மந்திரமலை, ஒரு மாய உலகத்தின் பயணம். மந்திரமலை, ஒரு மாய உலகத்தின் பயணம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் மையத்தில் அமைந்திருந்த ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தைச் சுற்றி மந்திரமலை என்று அழைக்கப்படும் ஒரு மலை இருந்தது. மலைக்குச் செல்லும் தைரியம் எவருக்கும் இல்லை. ஆனால் அந்த மலை பற்றி பல கதைகள் கிராமத்தில் பரவியிருந்தன. அந்த மலைகளில் மந்திரங்கள், ரகசியங்கள், அசுர சக்திகள் எல்லாமே இருப்பதாக கூறினர். இந்த கதையின் மையமாக பஞ்சு, வள்ளி, கண்ணன், மாலா மற்றும் அருண் ஆகிய ஐந்து நண்பர்கள். அவர்கள் அனைவரும் மலைக்கு செல்லும் ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் மலைக்குச் செல்வதற்கு தீர்மானித்தனர். அவர்கள் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமல்ல, பக்குவமுடையவர்கள் மற்றும் திறமையானவர்களாகவும் இருந்தனர். அந்த மாலை அவர்கள் ஒரு கூட்டத்தில் சந்தித்து பயணத்தைத் தொடங்கினர். மாலை பொழுது சூரியன் மறையும் நேரத்தில் மலை மீது அவர்கள் ஏறத் தொடங்கினர். மலையின் அடிவாரத்தில் மஞ்சள் மலர்கள் மின்னுகின்றன. அவர்கள் அனைவரும் அதை பார்த்து மெய் மறந்தனர். மலையின் உச்சி கண்ணுக்கு புலப்படும் அதிசயம் போன்றது. கிராமத்தின் பழமொழி, மந்திரமலை உச்சியை அடைந்தால் உங்கள் வாழ்நாள் மாறிவிடும் என்று கூறுகிறது. மலையின் பாதையில் அவர்கள் மேலே போக சூரியன் மறைந்துவிட்டது. மாலை பொழுதில் தோன்றிய ஒரு மிதமான காற்று மலையின் மர்மங்களை எதுவும் வெளிப்படுத்தவில்லை. வள்ளி தன் தோழர்களைத் தொடங்கி, நமக்கு என்ன நேரிடும் என்று யாரும் அறியாது, ஆனால் நாம் நமது தைரியத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என்று கூறினாள். அந்த பாதையில் சில சமயங்களில் அதிர்ச்சி தரும் குரல்கள், மாயத் தோற்றங்கள் அவர்களைச் சுற்றி வந்தன. கண்ணன் தனது தைரியத்தை பயன்படுத்தி அனைத்து அச்சங்களையும் சமாளித்தான். மாலா தன் அறிவினால் வழியில் கிடைத்த சுவடுகளை பயன்படுத்தி பாதையை தெளிவாகத் தீர்மானித்தாள். அருண் தனது தைரியமான மனதுடன் அனைத்து சோதனைகளையும் கடந்து தனது நண்பர்களை முன்னோக்கி நகர்த்தினான். மலைக்கு முன்னால் நின்று, பஞ்சு, நாம் நமது பாதையை சரியாகத் தீர்மானித்திருக்கிறோம்.
எல்லோரும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று உற்சாகமடைந்தான். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு பெரிய குகைக்குள் நுழைந்தனர். அந்த குகையில் மந்திரமாலை என்று அழைக்கப்படும் ஒரு தடை இருந்தது. அதை திறக்க அவர்கள் ஐவரும் தங்கள் தனித்திறன்களை ஒருங்கிணைத்தனர். குகையின் முடிவில் அவர்கள் ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை பார்த்தனர். அந்த வெளிச்சம் ஒரு மந்திரக் கல்லின் வெளிச்சமாக இருந்தது. அவர்கள் அந்த கல்லை தொட அது மந்திரமாய் பிரகாசித்தது. அந்த கல்லின் சக்தி ஒவ்வொருவருக்கும் ஒரு மந்திர சக்தியை வழங்கியது. பஞ்சு தன் கைமாரின் சக்தியை பெற்றான். வள்ளி தனது குரலின் மூலம் அனைத்து மனதை மாற்றக்கூடிய சக்தியைப் பெற்றாள். கண்ணன் தனது பார்வையால் அனைத்து உருவங்களையும் காணக்கூடிய சக்தியைப் பெற்றான். மாலா தனது அறிவால் அனைத்து மந்திரங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய சக்தியைப் பெற்றாள்.
அருண் தனது தைரியத்தால் அனைத்து அச்சங்களையும் சமாளிக்கக்கூடிய சக்தியைப் பெற்றான். அந்த கல்லின் சக்தியால் அவர்கள் தங்கள் கிராமத்திற்கு திரும்ப கிராமத்தின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்திகளைப் பெற்றனர். அவர்கள் அனைவரும் தங்கள் புதிய மந்திர சக்திகளால் கிராமத்தை பாதுகாத்து மக்களுக்கு உதவ சுவாசித்து வாழ்ந்தனர். அந்த மந்திரமலை அப்போது மற்றொரு கதையாக மாறி கிராமத்தின் குழந்தைகளுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையாக கூறப்பட்டது. அவர்கள் ஐவரின் துணிவு, தங்கள் இணைந்த மனம் மற்றும் தங்கள் மந்திர சக்திகள் எல்லோருக்கும் ஒரு புதிய முறை கொடுத்தது. கதை முடிவில் மந்திரமலை பற்றிய மறைந்த ரகசியங்கள் அனைவரின் மனதில் எப்போதும் இருக்கும் ஒரு புதிராகவே இருந்து வந்தன. அவர்கள் ஐவரின் சக்திகள் கிராமத்தின் நிம்மதியும் பாதுகாப்பும் அனைவருக்கும் ஒரு உதாரணமாக இருந்தது. இந்த கதை அனைவரின் மனதில் ஒரு நீண்ட நாள் நினைவாகவே இருந்தது. மந்திரமலை அப்போது கிராமத்தின் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது. மலை மந்திரமும் மறைந்த ரகசியங்களும் நிரம்பியதாலும் அதன் பயணத்தின் சுவாரஸ்யமும் அனைவரின் மனதில் எப்போதும் இருக்கும்.